Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நேத்தி வன்னியர் அந்த சித்திரை மாநாடு அப்படின்றது மிக பெருசாக நடந்திருந்தது, வெற்றி அடைஞ்சிருந்தது அப்படின்னே சொல்லலாம். அவ்வளோ பெரிய மாநாடை வந்து நடத்தி காமிச்சிருக்காங்க அப்படின்றது அந்த அந்த மாநாடு வெற்றி அடைஞ்சதுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்றது இருக்குது. அதில் வந்து பேசும்போது ஒரு நபர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அவர்களோட தமிழ் தேசியத்தை பெருசாக நிறுத்தி பேசினார். என்னதான் திராவிட கட்சிகள் கூட கூட்டணி வந்து பாமக வச்சிருந்தாலுமே தமிழ் தேசியம்ன்றது தான் இனம் அப்படின்றத வந்து அந்த மேடையிலே பயங்கரமாக பேசியிருந்தாங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருந்துச்சு. அப்போ சீமான் என்னப்பா கிழிச்சாரு, என்ன செஞ்சு கிழிச்சாருன்னா, இங்கே இப்படி ஒரு பெரிய மாநாடு, தமிழ்நாட்டோட மிக முக்கியமான மாநாடாக நம்ம அதை பார்க்கணும். ஏன்னா வந்து அது ஒரு மிகப்பெரிய கட்சி, மிகப்பெரிய ரொம்ப வருஷமா இருக்கிற கட்சி அப்படின்னும் போது அந்த கட்சி அவ்வளோ பெரிய கூட்டமாக போடுறாங்க, அவ்வளோ மக்கள் வந்து சேர்றாங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து சீமான் அவர்களோட தமிழ் தேசியத்தை பேசுறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. எனவே வந்து அந்த மாநாட்டில் வந்து சீமான் அவர்களுக்காக ஒரு இன்வைட்டுமே போயிருந்தது. சீமான் அவர்கள் வந்து ஐயா அன்புமணியும் ராமதாஸ் அவர்களும் கூப்பிட்டாங்கன்னா நான் போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் ஆனால் அழைப்பு வந்து கடைக்கோடிக்க தொண்டர்கள் கிட்ட இருந்து வந்ததுனால சீமான் அவர்கள் போகலை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்துச்சு. பட் ஆனால் ராமதாஸ் அவர்கள் காத்திருந்ததா சொல்லப்படுது, சீமான் அவர்களுக்காக வருவாரோ அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சு. பட் ஆனால் சீமான் அவர்கள் வாழ்த்து மட்டும் தெரிவிச்சுட்டு அந்த விஷயத்துலேருந்து விலகிட்டாரு அப்படின்றதும் ஒன்று இருக்கு. எனவே வந்து இங்கிருந்து சீமான் அவர்களோட எழுச்சி ஆரம்பிக்குது அப்படின்றது ஒன்று இருக்கு. தமிழ் தேசியமா நம்மளாம் தமிழர்கள்னு ஒரு மிகப்பெரிய கட்சி வாயிலிருந்து இவ்வளோ வருஷமா பாரம்பரியமா இருக்கிற கட்சி வாயிலிருந்து தமிழ் தேசியம்ன்ற வார்த்தையை வர வச்சது சீமான் அவர்களால் தான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எங்க அண்ணனோட வெற்றி ஆரம்பிச்சிருச்சுடா, இனிமேல் நீங்க என்னன்னாலும் எங்க அண்ணனோட வெற்றியை தடுக்க முடியாது அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.